முகேஷ் ஒரு பெரிய பணக்கார சேட்டு. அவருக்கு கோடிக்கணக்கில் சொத்து இருக்கு. அப்புறம் நிறைய வியாபாரங்களும் இருந்தது. ஆனா முகேஷுக்கு ஒரே ஒரு குறை தான் இருந்தது. அவருக்கு வாரிசுன்னு சொல்லிக்க யாரும் கிடையாது. இங்க பாருப்பா, இப்ப நீ இன்னொரு கல்யாணம் நிச்சயமா பண்ணித்தான் ஆகணும். அதுவும் இல்லாம உனக்கு வயசும் கூடிக்கிட்டே போகுது. உனக்கும் கல்யாணம் நடந்து பத்து வருஷம் ஆயிடுச்சு.
அது உண்மைதாம்மா.
அது மட்டும் இல்லப்பா, உன்னை பாக்குறவங்க எல்லாம் தாறுமாறா என்னென்னமோ பேசிக்கிட்டு இருக்காங்க. ஜனங்க உன்னை ஒரு ஆம்பளை இல்லைன்னு சொல்றதுக்கு முன்னாடி நீ இன்னொரு கல்யாணம் நிச்சயம் பண்ணிக்கிட்டு தான் ஆகணும்ப்பா.
சரிங்கம்மா, நீங்க பொண்ணு பாருங்க.
ஆ, நான் உனக்கு ஏற்கனவே பொண்ணு பார்த்து வச்சிருக்கேன்ப்பா. முகேஷும் சரளாவும் பேசிட்டு இருக்கிறத பார்வதி கேட்டுட்டு இருந்தா. இனிமே நீ அழுது என்ன பிரயோஜனம்? நேரம் உன் கையில இருந்த போது உன்னால இந்த குடும்பத்துக்கு ஒரு வாரிசு கொடுக்க முடியல. ஒரு மாசத்துக்கு அப்புறம் முகேஷ் ருக்மணிய ரெண்டாவது கல்யாணம் பண்ணிக்கிட்டாரு. முகேஷும் ருக்மணியும் வீட்டுக்கு வந்தாங்க. சரளா தன்னோட புது மருமகளை நல்லபடியா வரவேற்த்தாங்க. பார்வதியோட மொத்த வாழ்க்கையும் உடஞ்சு போயிடுச்சு. பார்வதி, அடியே பார்வதி, புது மருமகளோட பொருட்களை எடுத்துட்டு போய் அவ ரூம்ல வையே. சரிங்கம்மா. புது மருமக வந்ததுமே சரளா என்ன பண்ணான்னா, பார்வதிய ஒரு ஒரு வீட்டு வேலைக்காரி மாதிரி அவளை நடத்த ஆரம்பிச்சிட்டாங்க. பார்வதிக்கும் இந்த வேதனையை தாங்கிக்க வேண்டியதாயிடுச்சு. ஏன்னா இப்ப அவளால என்னதான் பண்ண முடியும்? ரெண்டாவது மனைவி வந்ததுக்கு அப்புறமா முகேஷும் பார்வதியை விட்டு விலகி இருக்க ஆரம்பிச்சிட்டாரு. உங்களுக்கு சாப்பாடு எடுத்து வச்சுட்டேன்.
ஒரு வேலை பண்ணு, எனக்கும் ருக்மணிக்கும் சாப்பாடு இங்கேயே கொண்டு வந்துரு.
சரிங்க. பார்வதி இப்ப அந்த வீட்ல தனி ஆளாயிட்டா. அங்க இருந்தவங்களுக்கு புது மருமக தான் தேவைப்பட்டது. வீட்டு வேலை எல்லாத்தையும் செஞ்சு முடிச்சதுக்கு அப்புறமா அவ தனியா தன்னோட அறையில உக்காந்து அழ ஆரம்பிச்சிட்டா. இதுல என்னுடைய தப்பு என்ன இருக்கு? நான் முழு முயற்சி பண்ண. நான் இந்த குடும்பத்துக்கு ஒரு வாரிசை கொடுக்கணும்னு நினைச்சேன். நாளுக்கு நாள் பார்வதியை எல்லாரும் ரொம்ப மோசமாவே நடத்த ஆரம்பிச்சிட்டாங்க. அப்புறம் ஒரு நாள் பார்வதி ஒரு முடிவெடுத்தா. இது எல்லாத்துக்கும் காரணம் இந்த வீட்டுக்கு வந்திருக்கிற அந்த புது மருமக தான். நான் அந்த புது மருமகளை இனிமே சந்தோஷமா வாழ விட மாட்டேன். இது நாள் வரைக்கும் இந்த குடும்பத்துக்காக நான் எவ்வளவோ நல்லது செஞ்சுட்டேன். இவங்களுக்கு என்னோட வாழ்க்கைய பத்தி எந்த கவலையும் இல்லை. அதனால நானும் இனிமே இவங்கள பத்தி கவலைப்பட போறதில்ல. அதனால நான் அவங்கள பழி வாங்கியே தீருவேன். அர்த்த ராத்திரியில பார்வதி வீட்டை விட்டு புறப்பட்டா. அவ நேரா காத்தியாயினி கிட்ட போய் சேர்ந்தா. காத்தியாயினி மாயத்தந்திரங்கள் செய்யற ஒரு சூன்யக்காரி.
வா பார்வதி, நீ இங்க வருவேன்னு எனக்கு முன்னாடியே தெரியும். புது மருமக வந்ததுக்கு அப்புறமா என்னோட மாமியாரும் என் புருஷனும் என்ன தேவையில்லாத கருவேப்பிலை கொத்தா நினைச்சு தூக்கி வீசிட்டாங்க. இத்தனை வருஷமா நான் அவங்க ரெண்டு பேருக்கும் எவ்வளவோ செஞ்சேன். இப்ப எல்லாமே வீணா போயிடுச்சு. இப்ப என் மொத்த வாழ்க்கையும் இருண்டு போயிடுச்சு. இதுக்கப்புறம் அவங்க சந்தோஷமா வாழ்றதை என்னால பார்க்கவே முடியாது. ம், சரி, ரொம்ப சரியா சொன்ன. உனக்கு நடந்திருக்கிற இந்த அநியாயத்துக்கு அதை எதிர்த்து நீ நின்னுதான் ஆகணும். ஆமா, நான் அவங்கள பழி வாங்க போறேன். அவங்கள யாரும் சந்தோஷமா இருக்கவே கூடாது. சரி, ஆனா அடுத்த அமாவாசை ராத்திரி நீ இந்த இடத்துக்கு வந்தாகணும். நான் வருவேன், நிச்சயமா வருவேன். இப்ப எந்த கவலையும் இல்லாம நீ போகலாம். உன்னோட எதிரிங்க ரொம்ப நாளைக்கு சந்தோஷமா இருக்க முடியாது, இது மட்டும் நிச்சயம். பார்வதி தன்னோட வீட்டுக்கு திரும்பி வந்தா. அந்த ராத்திரிக்கு அப்புறமா பார்வதியோட வேதனை கோவமா மாறிடுச்சு. அவ எப்ப பார்த்தாலும் யோசிச்சுட்டே இருந்தா. அதாவது சரளா, முகேஷ் அப்புறம் ருக்மணிய என்ன பண்றதுன்னு. அமாவாசை ராத்திரி பார்வதி காத்தியாயினியோட குடிசைக்கு போனா. நான் உனக்காகத்தான் காத்துக்கிட்டு இருந்தேன் பார்வதி, இந்த உருண்டைக்குள்ள உக்காரு. பார்வதி அந்த உருண்டைக்குள்ள உக்காந்தா. அப்புறம் காத்தியாயினி தன்னோட முழு சக்தியையும் கூப்பிட ஆரம்பிச்சா. சண்டாளிகா சண்டாளிகா, புகர் விக்கி அப்புறம் எல்லா காளி சக்திகளையும் நான் இந்த பொண்ணு கிட்ட கொடுக்கறேன். தோன்றிடு தோன்றிடு. திடீர்னு நின்ன காத்து திரும்ப ஆரம்பிச்சது. அப்புறம் பார்வதி ஒரு பிசாசா மாறிட்டா. அவளுடைய கூந்தெல்லாம் பறக்க ஆரம்பிச்சது. அப்புறம் அவளோட கண்கள் செவந்து போச்சு. அவளுடைய பற்களும் நகங்களும் பெருசாவும் அப்புறம் பயமுறுத்துற மாதிரியும் இருந்தது. <laughs> போ பார்வதி, உன்னோட பழி வாங்கும் படலத்தை ஆரம்பி. அந்த பிசாசு அங்கிருந்து எழுந்தது. அப்புறம் ஒரு உயிர் உள்ள பிணம் போல குடிசைய விட்டு வெளியே வந்தது. அது முகேஷோட வீட்டுக்குள்ள போச்சு. முதல்ல அவ சரளாவோட அறைக்கு போனா. ஏய் கிழவி, என்னோட தூக்கத்தை கெடுத்துட்டு ரொம்ப நிம்மதியா தூங்கிக்கிட்டு இருக்கியா? சரளா இப்பதான் கண் முழிச்சா. ஏய் பார்வதி, ஆமா நீ இங்க என்ன பண்ணிட்டு இருக்க? முழிச்சுக்கிட்டியா கிழவி? <laughs> நான் வடக்கி பேசு, நான் உன்னோட மாமியார். <laughs> நீ எனக்கு எதிராக ஒரு சக்காலத்தைய கூட்டிட்டு வந்து என்னோட வீட்டையே என்ன ஒரு வேலைக்காரியா வச்சல்ல, அப்போ உனக்கு ஞாபகம் வரலையா? அதாவது நீ என்னோட மாமியார்னு? பார்வதி சரளாவோட கழுத்தை பிடிச்சு நெரிச்சா. விடு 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 முகேஷ். ஷர்லாவோட அந்த குரல் கேட்கறதுக்கு முன்னாடியே அவளோட உடம்புல இருந்த அந்த உயிர் வெளியே போயிடுச்சு. அதுக்கப்புறம் பார்வதி முகேஷோட அறை கதவை ரொம்ப வேகமா தட்டினா. அந்த கதவு சத்தம் முகேஷ் ருக்மணியோட தூக்கத்தை கலைச்சிடுச்சு.
பார்வதி, என்ன இது?
இது உனக்காக நான் உன் மேல வச்சிருக்கிற காதல்.
நீ என்ன பைத்தியம் ஆயிட்டியா?
ஆமா, நான் அன்னைக்கே பைத்தியமாயிட்டேன். என்னைக்கு நீ இன்னொரு கல்யாணம் பண்ணியோ அன்னைக்கு. உனக்கு இத்தனை வருஷமா நான் சேவை செஞ்சிருக்கேன், அதுக்கு பதிலா நீ எனக்கு என்ன பண்ண? என்னால உனக்கு ஒரு குழந்தைய பெத்து கொடுக்க முடியலன்னா அதுல ஏன் தப்பு என்ன இருக்கு?
பார்வதி, நீ சுயநினைவில இல்ல, இங்கிருந்து போயிடு.
நான் என்ன உனக்கு அடிமையா? நீ சொல்றது எல்லாத்தையும் நான் கேட்கறதுக்கு? இதோ நிக்கிறாளே இவளாலதான் என் வாழ்க்கையே இன்னைக்கு நாசமா போயிடுச்சு. நான் இன்னைக்கு இவள சும்மா விட போறதில்ல. பார்வதி ருக்மணியோட தலைமுடிய பிடிச்சா. அக்கா, என்ன விட்டுடுங்க. நான் உனக்கு அக்கா இல்ல, சக்களத்தி. அப்புறம் சக்களத்தி எப்படி இருப்பாங்கிறத இன்னைக்கு நீ தெரிஞ்சுக்க போற. பார்வதி ருக்மணியோட தலைமுடிய பிடிச்சு இழுக்க ஆரம்பிச்சா. அக்கா, என்ன விட்டுடுங்க, எனக்கு ரொம்ப வலிக்குது அக்கா, ப்ளீஸ் என்ன விட்டுடுங்க. இதை விட அதிகமான வலி எனக்கு ஏற்பட்டுச்சு. என்னைக்கு நீ இந்த வீட்ல காலடி எடுத்து வச்சியோ அன்னையில இருந்து அன்னையில இருந்து நான் வலிய மட்டும்தான் சுமந்தேன். முகேஷ் ருக்மணிய காப்பாத்துறதுக்கு முயற்சி பண்ணாரு. ஆனா பார்வதி முகேஷ ஓங்கி ஒரு அற அரைஞ்சா. அவன் சுத்து சுத்துன்னு சுத்த ஆரம்பிச்சிட்டான். ருக்மணியோட தலைமுடி எல்லாத்தையும் பிடுங்கி எரிஞ்சா. அவளோட முகத்துல தன்னோட நெகத்தால நகைக்கீரல்ல அடையாளத்தை ஏற்படுத்தினான். அதுக்கப்புறம் அவளோட கழுத்தையும் திருவு திருவி அவளை கொன்னுட்டா. அப்புறம் பார்வதி முகேஷ நோக்கி வந்தா.
பார்வதி, என்னை விட்டுடு, நான் உன்னுடைய புருஷன்.
புருஷனா? இப்பதான் உனக்கு ஞாபகம் வந்ததா? ரெண்டாவது பொண்ண கல்யாணம் பண்றதுக்கு முன்னாடி நீ என்ன மறந்துட்டல்ல? பார்வதி தன்னோட நீளமான நகத்தால முகேஷோட கழுத்துல சொருவினா.
ஆ!
முகேஷோட கழுத்துல இருந்து ரத்தம் சொட்ட ஆரம்பிச்சது. அப்புறம் அவன் துடி துடிச்சு செத்து போயிட்டான். இப்ப நான் என் பழிய தீர்த்துக்கிட்டேன், என் பழிய நான் தீர்த்துக்கிட்டேன். பார்வதி மறுபடியும் ஒரு உயிர் உள்ள பிணமா நடந்து போனா. அதுவும் காட்டை நோக்கி போனா. இப்ப அவ பார்வதி இல்ல, அவ ஒரு பிசாசு. <laughs>